நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை ஒரு மலைவாச ஸ்தலங்களோ கிடையாது. இது sivagangai மாவட்டம் karaikudi பகுதியை சுற்றியுள்ள ஏரியாக்கள். இந்த பகுதியில் வந்து எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மரங்கள், செடி கொடிகள் பார்க்க ரொம்ப இயற்கையாக அழகாக இருக்கும். இந்த மாவட்டம், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம், sivagangai மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் வந்து ஒரு ஒன்றா இருந்து 1985 பிரித்த மாவட்டம் தான். இந்த மாவட்டம்னா பிற்படுத்தப்பட்ட மாவட்டங்கள் மாதிரி, ஒரு ஒதுக்கி வைக்கப்பட்ட மாவட்டங்கள் மாதிரி தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் இந்த மூணு மாவட்டத்துலையுமே பல்வேறு சிறப்புகள் இருக்குது. sivagangai மாவட்டம் வந்து ரொம்ப வெப்பமான பூமி. விருதுநகர் மாவட்டம், sivagangai மாவட்டம் ரொம்ப வெப்பமான பூமி. ராமநாதபுரம் மாவட்டம் வெப்பமான இடம் என்றாலும் கடற்கரை காற்று அதிகமாக இருக்கிறதுனால அந்த பகுதியை கொஞ்சம் தாங்கிக் கொள்ளும். ஆனால் இந்த பகுதி அதிகமான வெப்பமான பகுதி, அதாவது கந்தக பூமி என்று சொல்லக்கூடிய செம்மண் ஏரியா இந்த பகுதி. விருதுநகர் மாவட்டத்துலேயும் கொஞ்சம் அதிகமான வெப்பம் இருக்கும். இதில் sivagangai மாவட்டத்துக்கு நான் அடிக்கடி சின்ன வயசுலேருந்து வந்திருக்கேன். வர்றப்ப ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த karaikudi போகிற பகுதிகளில் அந்த யூக்கலிப்டஸ் மரங்களை வந்து பார்ப்பேன். யூக்கலிப்டஸ் மரங்கள் நிறைய மலைவாச ஸ்தலங்களை வளர்றது. இங்கே வந்து அதிகமாக அந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் வந்து வளர்க்குறாங்க. பெரிய பெரிய தோட்டங்கள், பெரிய தோட்டங்களில் வந்து யூக்கலிப்டஸ் மரங்களாக இருக்கும் வரிசையாக. இப்போ கூட கொஞ்சம் நிறையா குறைஞ்சிருச்சு. ஒரு 20-30 வருடத்துக்கு முன்பு நிறைய மரங்கள் இருக்கும். எங்கே பார்த்தாலும் யூக்கலிப்டஸ் மரங்கள் அப்படியே அடர்த்தியாக வளர்ந்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த பகுதிக்கு நான் இப்போ போயிருந்தப்போ சும்மா இறங்கி சுற்றி பார்த்தேன். அந்த யூக்கலிப்டஸ் மரங்கள்லாம் எப்படி இருக்குங்கிற மாதிரி இறங்கி சுற்றி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி ஃபைன் ஃபாரஸ்ட்லாம் இருக்கிற மாதிரி ரொம்ப உள்ளே போய் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்குறவங்களும் நிறையா மாவட்டங்கள், sivagangai மாவட்டம் அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் வெப்பமான மாவட்டங்கள்னு நினைப்பாங்க. இந்த பகுதியில் வந்து எந்த மரம் வச்சா நல்லா வளரும். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வளராது. பக்கத்து மாவட்டம் தான், அது கடற்கரை பூமியாக இருக்கிறதுனால அதிகம் வளராது எல்லா மரங்களும். சில குறிப்பிட்ட மரங்கள் மட்டும்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வளரும். ஆனால் இந்த பகுதியில் நான் சின்ன வயசுலேருந்து வந்திருக்கேன், 40-45 வருடங்களாக. ஆனால் எல்லா மரங்களும் இந்த பகுதியில் நல்லா வரும். அதனால் யூக்கலிப்டஸ் மரங்கள் இந்த பகுதியில் நல்லா வரும். அதாவது மலைவாச ஸ்தலங்களில் வளர்கிற எல்லா மரமுமே இந்த karaikudi devakottai பகுதியில் நல்லா வரும். இது நிறையா பேருக்கு தெரியாது. நிறையா பேர் வெப்பமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த கந்தக மண், கந்தக பூமி, கந்தக செம்மண் பூமி அப்படிங்கிறனால அந்த பகுதியில் எந்த மரம் வச்சாலும் சூப்பராக வரும். இதை வந்து நாங்கள் சமீபத்தில் கானாடு காத்தான் அரண்மனை பகுதிக்காக போய்கிட்டு இருந்தோம். தேவகோட்டையிலேருந்து karaikudi தாண்டி போய்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து அந்த பகுதிகளில் வந்து வரிசையாக அந்த மரங்களை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதைத்தான் வந்து எடுத்திருக்கோம், உங்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தியிருக்கோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன். இதை வந்து sivagangai மாவட்டம் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி பார்க்குறதுக்கு பாருங்களேன், ரொம்ப பசுமையாக இருக்கும். எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்கும். இந்த நிறையா பேருக்கு தெரியாது, பெரிய ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தான் வரும். ரொம்ப கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பகுதிகளில் மட்டும்தான் எல்லா மரங்களும் வளரும், மற்ற பகுதிகளில் வளராதுன்னே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் sivagangai மாவட்டத்தில் எந்த மரத்தை வச்சாலும் நல்லா வரும். இது எனக்கு அனுபவ உண்மை. அதாவது மலைவாச ஸ்தலங்கள் வளர ஒரு ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி மரங்கள் வச்சு கூட நான் எங்கள் உறவினர் ஒரு வீட்டில் வச்சு நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். நல்லா வளர்ந்துருக்கு. எனக்கு நல்லா தெரியும் இந்த பகுதியில் எதை வச்சா கரெக்டான முறையில் அது செஞ்சோம்னா அந்த பகுதியில் எல்லாமே வந்து நல்லா வளரும்
அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை.